கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் பதினெட்டு முப்பது. தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். அல்லேலூயா. இந்த வசனத்தில் சங்கீதக்காரன் மூன்று காரியங்களை அறிவிக்கிறார். ஒன்று, தேவனுடைய வழி எப்படிப்பட்டதான்? உத்தமமானது. ஏனென்றால் அவர் உத்தமர், தீமை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர். என்னிடத்தில் பாவம் உண்டு என்று யாரால் உங்களால் சொல்லக்கூடும் என்று சொல்லி சவால் விட்டவர். அது மாத்திரமல்ல, யூதாஸ் காரியத்தை சொல்கிறான், குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்தேனேன்னு சொல்லி. அது மாத்திரமல்ல, பிலாத்தும் சொல்கிறாரு, இவரிடத்துல யாதொரு குற்றத்தையும் காணேன்னு சொல்லி. ஆகவே நம்முடைய ஆண்டவர் உத்தமமானவர், குற்றமற்றவர், பரிசுத்தர். நான் பரிசுத்தர் ஆகல் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் சொன்னார். அதனால் அவர் உத்தமமாக இருக்கிறபடினால அவருடைய வழியும் உத்தமமானது. என்னதான் அதான் தைரியமாக சொல்கிறார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் சொல்கிறார். யாராலும் சொல்ல முடியாது. உத்தமமாக நடந்தால் தான் அப்படி போல்டாக தில்லா சொல்ல முடியும். அப்படி ஆண்டவர் உத்தமமாக நடந்தபடினால தான் சொல்கிறாரு உத்தமமான வழின்னு சொல்லி. ரெண்டாவது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டதான். கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது சொல்கிறார். சங்கீதம் பன்னெண்டு ரெண்டில் கூட, சங்கீதம் பன்னிரெண்டு ஆறில் சொல்கிறாரு, கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளி கொப்பான சுத்த சொற்களாக இருக்க சொல்லி. ஆகவே ஆண்டவருடைய வார்த்தை புடமிடப்பட்டது. மனுஷனுடைய ரட்சிப்புக்கு என்ன தேவையோ அதை மாத்திரம் உருக்கி கொடுத்திருக்கிறார். அது மாத்திரம் மூன்றாவது அந்த வசனத்தில் பார்க்குறோம், தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். அவரை நம்புகிற யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் அவர் பாதுகாவலராயிருக்கிறார், கேடகமாயிருக்கிறார். ஆகவே அவர் வழியில் நாம் தொடர்ந்து நடப்போம். தொடர்ந்து நமக்கு அவர் கேடகமாக இருக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தை பிரகாரம் நாங்கள் பின்பற்றி வாழ உதவி பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.